முருகா, என் அன்பு பிள்ளையே, உன் துணையும் நீயும் சற்று மனக்கசப்போடு இப்போது பிரிந்து உள்ளீர்கள். அதனால் மிகுந்த மன வருத்தத்தில் நீ இருக்கின்றாய். அப்பா, அவர் எப்படியாவது என்னிடம் வந்து பேச வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நீ வேண்டிக் கொள்கின்றாய். இப்பொழுது உன் துணை உன்னிடம் பேச வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார் தங்கமே. அவர் உன்னிடம் பேசும் வரும் தருவாயில் நீயும் அவரிடம் மனம் விட்டு பேசு. கடந்த கால கசப்புகளை நினைத்து அவரிடம் பேசாமல் இருக்காதே. அவரை புறக்கணிக்கவும் செய்யாதே. அவர் நிச்சயம் உன்னிடம் வந்து பேசுவார். அப்பா, நான் அதை முடிவு செய்து விட்டேன். நீ கண்ணீர் விட்டது எல்லாம் போதும் பிள்ளையே. உன் கண்ணீரை பார்க்க என் உடம்பில் சக்தி இல்லை. அவரும் அதே முடிவைத்தான் எடுத்து தான் செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கும் முடிவைத்தான் அவர் எடுத்து இருக்கின்றார் பிள்ளையே. அந்த மன்னிப்பை நீயும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையான அன்பும் உண்மையான உறவும் இருக்கும் இடத்தில் மன்னிப்பதும் தவறு செய்வதும் இயல்புதான். மன்னிக்கும் குணம் இருவரிடத்திலும் இருக்க வேண்டும். உனக்கு நடந்த அனைத்து துன்பங்களையும் மறந்துவிட்டு இன்பமயமான வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கு. உன்னுடன் அப்பா எப்பொழுதும் துணை இருப்பேன். உன் வாழ்க்கை துணை உனக்காக உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். இப்போதைய சூழ்நிலையை வைத்து எந்த முடிவும் நீ எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையுடனும் அமைதியுடனும் காத்து கொண்டு இரு. அனைத்தையும் நான் மாற்றுவேன். உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து இனி நீதான் எனக்கு எல்லாமே என்று இன்று உன்னை தேடி வரப்போகின்றார். இனி என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நீ மட்டும்தான் இருப்பாய் என்று உன்னுடைய துணை உன்னை தேடி வருவார் தங்கமே. நீ என்னிடம் வேண்டியது தான் நடக்க வேண்டும் என்று எதுவுமே இல்லை. கோரிக்கைகள் நான் என்றுமே நிராகரித்ததும் கிடையாது. அது நிச்சயம் நிறைவேறி தீரும். உன்னுடைய கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். இது சத்தியமான உண்மை தங்கமே. உன்னுடைய உயிரான துணை உன்னிடம் பேச வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு இனி நீ மட்டும்தான் என்னுடைய உலகம் என்று உன்னையே சுற்றி சுற்றி வருவார். நீ அவருடன் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ போகின்றாய் தங்கமே. உன் அப்பன் முருகன் உனக்காகவே இருக்கின்றேன். ஓம் முருகா.